திருவருள் தெய்வமே கலைதரு தெய்வமே
திருவருள் செல்வமே அருட்கலை தெய்வமே அறமுருகின்பம் இவை அறமுருகின்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளை அறமுருகின்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறமுருகின்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே கருணை செய் சரஸ்வதியே.
கைவித்துயானே வெள்ளை துகிலே
கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை
கருணை செய்
சரஸ்வதியே சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
இயல் இசை நாடக தமிழன்று மூன்றிலும் இகபர சுபந்தனில் கலைஞர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடகம் தமிழ் இசை மோதும்
இயல் இசை நாடக தமிழன்று மூன்றிலும் இகபர சுபந்தனில் கலைஞர்கள் வாழ்விலும் அயத்திருநாவிலும் அயத்திருநாவிலும் அமரர் உலகிலும் அரை திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் மத பொருளே நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் மத பொருளே கருணை செய் சரஸ்வதியே.
கைவித்து யானே
வெள்ளை துகில்வாணி
யானே
வெள்ளை துகில்வாணி கருணை
கருணை செய்.
சரஸ்வதியே சரஸ்வதியே. முக்கனின் மைந்தா கந்தா கடம்பா கதிர்வேலா குறிஞ்சி நாடு போற்றும் வேட்டுவத்தில் நம்பி செல்லுங்களாக.
இங்கு வள்ளியாக நடிக்கும் அன்பு சகோதரி அபிராமி அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியாளர் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது.
எங்களுக்கும் மாலையெடுத்து கருப்பிடித்த விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி அந்த வணக்கம்.
திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா? திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா? அது தினமணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா? அது தினமணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா?
திருநீர் மந்திருக்கு தெரியுமா?
அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவை கண்ணை திறந்து வைக்கும் அருள் மருந்து. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவை கண்ணை திறந்து வைக்கும் அருள் மருந்து. அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, நல்ல ஆசையெல்லாம் நமக்கென்றும் தருமருந்து. நன்றி.
திருநீர் மருந்திருக்கு தெரியுமா?
கண்ணியரே கற்பு வழியில் நடத்து மருந்து, இளங்காளையரே காலமெல்லாம் காக்கும் மருந்து. கண்ணியரே கற்பு வழியில் நடத்து மருந்து, இளங்காளையரே காலமெல்லாம் காக்கு மருந்து. மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து, மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து. திருமங்களமும் குங்குமமும் வழங்கும் மருந்து, திருமங்களமும் குங்குமமும் வழங்கும் மருந்து. குமரன்
திருநீர் மருந்திருக்கு தெரியுமா?
தினமணிந்தாள் புகழ் இருக்கு புரியுமா? குமரன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? தாயே சரலோக மாதாவே, எங்கும் இருந்த புகழை காஞ்சியிலே காமாட்சி என்றும், மதுரையிலே மீனாட்சி என்றும், காசியிலே விசாலாட்சி என்றும், காளை என்றும் நீலை என்றும், ஆயிரம் என்றும், மாரி என்றும் மாகாளி என்றும் ஊருக்குறாக அவதாரம் கொண்டிருப்பவளே, உலகத்த நாயகியே ஓம்கார ரூபிணி.
அப்படியா?
ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையா என் தேவி திரிசூலி நீங்காத பொட்டுடையாள், என் சமய உரத்தாளே, என் சாம்பிராணி வாசகியே, அந்த சமய உரத்தை விட்டு படுதினிலே வாருமம்மா. மாயி மகமாயி மணி மந்திரத்தை அறிய தாயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்தே.
ஆயே மகமாயே சோதரியே,
தாயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்தே. சிலம்பே பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே, சிலம்பே பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியில், சிலம்பே பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே, பிரமே பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியில், உனக்கே பிறந்ததம்மா உன் ராஜ பூமியிலே,
உனக்கு பிறந்ததமோ
உனக்கே பிறந்ததம்மா உன் ராஜ பூமியிலே, பம்பை பிறந்ததம்மா பழங்கியம்மா மண்டபத்தில்.
ஆயே மகமாயே சோதரியே,
ஆயி உமையானவளே ஆத்தாளை மாரிமுத்தே. பரியாசம் செய்தவரை பதைபதைக்க வைத்திடவே பரிகாரம் கேட்டுகின்றாள் பக்கத்துணை நீ இருப்பாய். மேல்நாட்டு பிள்ளையிடம் நீ போட்ட முத்திரை நீ பார்த்து ஆட்டி வச்சாய், நாள் பார்த்து பொங்கல் வைத்தாய். மாயி மகமாயி
மந்திர சோதரியே,
ஆயி உமையானவளே ஆத்தாளை மாரிமுத்தே. குழந்தையை வருந்துவது இங்கிருக்கும் கோயிலுக்கு கேட்கலையோ, இந்த மைந்தன் வருந்துவது இங்கிருக்கும் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எங்களை எடுப்பார்க்கு பாலனம்மா, உன் தாய் பணிந்து விட்டேன் தயவுடனே வாரும் அம்மா. கத்தி போல் வேப்பிள்ளையா காளியம்மன் படைப்பினையா,
கத்தி போல் வேப்பிலையோ
காளியம்மன் படைப்பிள்ளையா, கீர்த்தி போல் வேப்பிள்ளையா, ஈஸ்வரியின் மருந்தா வேப்பிள்ளையில் உள்ளிருக்கும் வித்தைகளை யார் அறிவார்? தாயா மனமே.
இறங்கு என் ஆத்தா மனம் இறங்கு, என் அன்னையே நீ இறங்கு, என் அம்மையே நீ இறங்கு. மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆத்தாளி மாரிமுத்தே. மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆத்தாள மாரிமுத்தே.
அண்ணா.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா, என் ஆரியங்காவின் ஐயனே சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா,
ஆரியங்காவின் ஐயனே சரணமையப்பா. உன்னடியை பணிந்து நின்றேன் சரண பொன்னையப்பா.
உன்னடியே பணிந்து நின்றே சரணம் பொன்னையப்பா.
உன்னடியை கண்ணனின் மைந்தரே சரண பொன்னையப்பா. சரணம் சுவாமி,
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா.
அன்னதான என் ஆரியங்காவின் ஐயனே சரணமையப்பா. எரிமேலி சாஸ்தாவே சரண புண்ணியப்பா, ஏழை பங்காளரே சரண புண்ணியப்பா.
ஏழை பங்காளனே சரணமையப்பா.
எரிமேலி சாஸ்தாவே சரண புண்ணியப்பா, ஏழை பங்காளரே சரண புண்ணியப்பா. என்னையாவும் தீர்ப்பவரே சரண புண்ணியப்பா, என்னையாவும் தீர்ப்பவரே சரண புண்ணியப்பா. ஈசனின் மைந்தரே சரண புண்ணியப்பா.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
ஏ அன்னதானே பிரபுவே சரணம் ஐயப்பா. எங்காவது ஐயனே சரணம் ஐயப்பா.
வன்புலி மேல் அமர்ந்தவரே சரண பொன்னையப்பா, பாபர் சுவாமி தோழரே சரண பொன்னையப்பா.
பாபாசாமி தோழனே சரணம் ஐயப்பா.
வன்புலி மேல் அமர்ந்தவரே சரண பொன்னையப்பா, வாவர் சுவாமி தோழரே சரண பொன்னையப்பா. விண்ணல் யாவும் தீர்ப்பவரே சரண பொன்னையப்பா. விண்ணல் யாவும் தீர்ப்பவரே சரண பொன்னையப்பா. ஈசனின் மைந்தரே சரண பொன்னையப்பா.
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா நீ வரணும் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா.
என் ஆரியங்காவின் ஐயரே சரணம் ஐயப்பா. உன்னடியை பணிந்து நின்றேன் சரண பொன்னையப்பா. உன்னடியை பணிந்து நின்றேன் சரண பொன்னையப்பா. கண்ணனின் மைந்தரே சரண பொன்னையப்பா.
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா நீ வரணும் ஐயப்பா. சரணம் ஐயப்பா நீ வரணும் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
சிந்திய விண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா.
சிந்திய வெண்பினி சிப்பிக்கு முத்தாச்சி கண்ணம்மா.
என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. தேனாடு மண்ணில் பாலோரும் நேரம் தெம்மாங்கும் நூலில் தேன் வந்து சேரும். சிந்திய விண்மணி சிப்பியில் முத்தாச்சு
கண்ணம்மா.
தென்னமில் என் மனம் பித்தாச்சு. நான் தூங்கியே நாளானது அதில் ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது. பால்மேனியும் நூலானது அதில் ஏன் எனக்கு ஒரு சோகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி என் மன்னன் யாரென்ன தேடுதோ பழைய ராகம் நான் கூடுதோ. பூ பூக்கு மாசம்
மாசம்
பூவெங்கும் வீசும் பூவாசம் கிளிகள் பறந்து ஆடு, வண்ண கோயில்கள் மயில்கள் பாடு. கிளிகள் பறந்து ஆடு, வண்ண கோயில்கள் மயில்கள் பாடு. புது ராகம் புது தாளம் அடி சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கு மாசம் தை மாசம்,
பூவெங்கும் வீசும் பூவாசம்.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள ஏடு தங்கச்சி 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 புத்தி நஞ்சை இந்த பூமியை சாமி இந்த நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி.
இந்த ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாளாட்டும். அன்னை ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாளாட்டும். வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கு ராமனே.
தேவதை
தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தாள் எனக்கெது வாழ்நாள் வரை. குழந்தைகள் ஆட குமரி நான் பாட என் மன்னன் யார் என தேடுதோ, பழைய ராகம் தான் கூடுதோ. பூ பூக்கு மாசம் தை மாசம், பூவெங்கும் வீசும் பூவாசம். கிளிகள் பறந்து ஆடு, வண்ண கோயில்கள் மயில்கள் பாடு.
ஆடே
வண்ண கோயில்கள் மயில்கள் பாடு. புது ராகம் புது தாளம் அது சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கு மாசம் தை மாசம்,
பூவெங்கும் வீசும் பூவாசம்.
காலம் பல கிடந்து அன்னை முகம் கண்டேனே, கண்ணீரும் புன்னகையும் கலந்து வர நின்றேனே. சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார், அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் சிரிப்பா சிலர் அழுவா, நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் அழுவா சிலர் சிரிப்பா, நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். பாசம் நெஞ்சில் மோதும் அந்த பாதையை பேதங்கள் மூடும். பாசம் நெஞ்சில் மோதும் அந்த பாதையை பேதங்கள் மூடும். வந்ததையில் நீ சிரிக்கின்றே, வருவதையில் நீ அழுகின்றே. சிலர் அழுவா சிலர் சிரிப்பா, அழுது கொண்டே சிரிக்கின்றே. கருணை பொங்கும் உள்ளம் அந்த கடவுள் வாழும் இல்லம். கருணை பொங்கும் உள்ளம் அந்த கடவுள் வாழும் இல்லம். கருணை மறந்தே வாழ்கின்றே, கடவுளை தேடி அலைகின்றே. சிலர் அழுவா சிலர் சிரிப்பா, நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். நால்வகை மதம் 40 கோடி மாந்தர் வருகின்றார். அந்த நாயகன் காணும் வானில் இருந்து பூமழை பொழிகின்றார். நால்வகை மதமும் 40 கோடி மாந்தர் வருகின்றார். அந்த நாயகன் காணும் வானில் இருந்து பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமத்திலேயே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. குங்குமத்திலேயே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கையர் கண்ணி குலமகளே வருக. ஆடும் ஆடும் வளரும் வீடும் மனதரவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
என்ன நான் வந்தோன்னு நைஸா எந்திரிக்கிறீங்களே, எங்க அப்பா என் சிங்கம். அப்புறம் என்ன நாடகம் நல்லா இருக்கானே? நல்லா சத்தமாக தான் பேசினேன் என்ன? சரி, வெட்டிக்கார பெட்டிக்கார மாமா ராமதாஸ் மாமா அருமை.
சொல்றீ.
எவ்வளவு டீசெண்டா மாமாங்கிறேன், என்ன மருமகளேன்னு ஒரு வார்த்தை பேசுறீரா? கோடி கூலியான. ஆமா, இன்னைக்கு நாங்களாம் எங்க போறோம் தெரியுமா?
ஆனா தெளிச்சு கொடுத்துருக்க என்ன
ஆமா,
தெளிச்சு கொடுத்தே அடிக்கும் ஆத்தாடி.
நல்லா இருக்கிறேன்ல பத்தியா? எம்புட்டு நீளம்னு காலையில நாடகம் முடிஞ்சோன்னு கலட்டி காய போட்டுருவேன். இதாவது எனக்கு இருக்கு, உனக்கு சுத்தமா மண்டையில ஒண்ணுமே இல்லை.
450 ரூபாய்க்கு வாங்கினேன்.
இந்த தொண்டை மட்டும் உனக்கு இல்லை ராமதாஸ் மாமா, உன்னை யாரும் புரோட்டா தட்ட கூட கூப்பிட மாட்டாங்க. அதனால இன்னைக்கு நாங்க எங்க போறோம் தெரியுமா?
நீ எல்லாம் டான்ஸா வரலன்னு வச்சுக்க, உன்னை ஏத்துக்கிறன்னு வச்சுக்க, வெள்ளரி பிஞ்சு கூட விற்கல ஆயிக்கல.
அதை வித்தாவது பொழைச்சுக்க, சும்மா ஐடியா முதல்ல. ஆமா, எங்கள் அம்மாவை சந்தித்து விட்டு பின் உங்களிடம் வருகிறேன். வரவா?
அம்மா
ஏன் அப்படி அழகா டீசெண்டா அம்மா அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. அம்மா
மனம் போல வாழ்வுமா, மனசு போல உங்களுக்கு வாழ்க்கை மேட்டம்.
அப்படி ஆகட்டும் அம்மா.
உண்மையிலேயே என்னுடைய தோழி ராதா செல்வி கள்ளங்கூடமில்லாத உள்ளம்.
ஏ உண்மைதான்.
சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களை சந்திச்சதுல எனக்கு மிக மிக சந்தோஷமா.
உண்மையிலே நேத்தே நீ வந்திருக்கணும் காலையில.
எனக்குங்க
ஆமா, நாளைக்கு நான் தான் வரேன். நாளை கழிச்சு நானும் ராமதாஸ் மாமாவும் தான் போறோம்.
இல்ல எங்க கூட நீ வந்திருக்கணும்.
அதை நினைச்சு பார்க்க மாட்டேன்.
சரி, அப்பாட்ட போய் விவரத்தை கேட்டீங்களா?
உங்க அப்பா உங்களை அழைத்து கொண்டு திரைக்காவலுக்கு செல்ல சொல்லியிருக்கிறார்.
ஆமா, அப்பா வந்து எல்லா விவரத்தையும் சொன்னாங்க.
ஆமாம்
காட்டுல திணை வச்சிருக்காங்களாம், திணைக்கு ஒரு சேதம் இல்லாம பறவைகளெல்லாம் விரட்டணும் அப்படின்னு பெண்கள்லாம் சேர்ந்து திணைக்காட்டுக்கு காவலுக்கு போய் ஆளோளம் சோ என்று சொல்லி கல்லால் விரட்டாம சொல்லால விரட்டணும் அப்படின்னு கவனை கையில கொடுத்துட்டு பின்னாடியே வந்து சொல்லிட்டு அப்பா பின்னாடியே போயிட்டார்.
ஆமாம்மா ஆமா. ஏனுங்கம்மா எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் அப்பா பின்னாடியே சேர்ந்து கொண்டு இருக்கிறார்?
அப்பா முன்னாடி வந்தா மக்கள் பூரா பின்னாடி போயிடுறாங்கம்மா.
அப்பா வச்சுத்தானம்மா நம்மளே.
ஆமா, அப்பா நம்பிராஜன் என்று சொல்லக்கூடியவங்க தான் கதாவின் கருவே.
ஆமா,
அந்த கருவே இல்லைன்னா அப்புறம் எப்படி மக மருமக எல்லாம் பிள்ளைங்க எல்லாம்.
மாயன் அதெல்லாம் வருவார்.
ஆனா கண்டிப்பா அப்பா நம்பிராஜன்றவங்க ரொம்ப ஆதரிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம்.
கண்டிப்பா.
என்ன மிஞ்சி மிஞ்சி பண்ணா ஒரு 10 நிமிஷம் வந்து நிக்க போறாரு.
ஆமாம்மா,
அந்த 10 நிமிஷத்துல வாங்குற ஒரு கூலி, அந்த பணத்துல அவங்க வீட்டுல எத்தனை பேர் சாப்பிடுவாங்க?
ஒரு ஒரு நம்பிராஜன் 7 ஈத்து காசு.
ஒரு குடும்பமே வாழும்.
ஒரு ஒரு நம்பி.